அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் முத்திரைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். முத்திரைங்கிறது கைகளில் செய்யக்கூடிய ஆசனங்கள், எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன முத்திரை பார்க்க போனால் Asthma Muthirai. ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தால் மிக சிறப்பான பலன் இருக்கும். அது எப்படி பண்ணணும்னா, நடுவிரலை வந்து மடக்கிட்டு அந்த நடுவிரலோட அந்த நகை கண்களை மட்டும் நம்ம டச் பண்ணால் போதும். இதுதான் வந்து ஆஸ்துமா முத்திரை. மற்ற விரல்கள் எல்லாமே நேராக தான் இருக்கும். ஒன்றுக்கும் ஒன்றும் நம்ம தொடாமல் இருக்கணும். இந்த கட்டை இந்த விரல் இருக்குல்ல, நடுவிரலோட நகம் பகுதி மட்டும்தான் தொடுற மாதிரி இருக்கணும். மற்ற எதுவுமே வந்து தொடக்கூடாது. இதுதான் வந்து ஆஸ்துமா முத்திரையோட செயல்முறை விளக்கம். இந்த ஆஸ்துமா முத்திரை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, டெய்லி பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, ரெண்டு வேளை கூட பண்ணலாம். இதை தொடர்ந்து செய்யும் போது தான் இதோட பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாக வந்து ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து மைண்ட் லெவலில் தன்னை வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வந்து தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதாக ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த ஆஸ்துமா முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். லங்ஸ் வந்து பாதிப்படைஞ்சாலே நுரையீரல் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் என்னன்னா, அந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது இந்த ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு மனசும் உடம்பும் ரொம்ப சோர்வாயிடும். ரொம்ப மூச்சு விடுறவே ரொம்ப சிரமப்படுவாங்க. வீசிங் பிரச்சனை கூட அடிக்கடி வரும். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்துமா முத்திரையை நம்ம செய்யலாம். செய்ய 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 தான் இதுக்கு பலன் இருக்கும். இதை வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் செஞ்சுட்டு நமக்கு பெரிய ரிசல்ட் இல்லையே நம்ம சொல்லக்கூடாது. ஒரு நாற்பத்தி எட்டு நாள், நூற்றி எட்டு நாள் அந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சி பண்ணாதான் இதுக்கான பலன் வந்து இருக்கும். சில பேரால் வந்து யோகா பண்ண முடியாது, ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, அந்த மாதிரி சொல்லவங்களுக்கு இந்த முத்திரைகள் வந்து ரொம்ப எளிமையானது. அதே போல் நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியதும் இந்த முத்திரைகள். ஆஸ்துமா முத்திரைகள் நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த ஆஸ்துமா பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முத்திரைகளுக்கு உண்டு. தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செஞ்சாதான் இதுக்கான பலனை நம்ம கிடைக்க முடியும். இந்த முத்திரை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் உணவு பழக்க வழக்கம், புகைப்பிடிக்கிறது, ட்ரிங்க்ஸு சாப்பிட்றது, இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். பொதுவாக வந்து ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து பால் அவாய்ட் பண்ணணும், முட்டை அவாய்ட் பண்ணணும், அசைவத்தை வந்து ரொம்ப குறைச்சிக்கணும், சைவ உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய கேரட்டு, அருகம்புல் சாறு, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுக்கலாம். இந்த உணவு முறையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த ஆஸ்துமா முத்திரையும் நீங்கள் நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஸ்துமா பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.